ஓம் சாந்தி. பிரம்ம பாபாவின் சிறப்பு அம்சங்கள். தலைப்பு: தேகம் மற்றும் தேக சம்பந்தங்களிலிருந்து சதா அப்பாற்பட்ட நஷ்டமோகா நிலை. இந்த தலைப்பில் பார்ப்போம். முதலில் தேக உறவுகளில் இருந்து விலகியவர்களாக அல்ல, ஆனால் தேக உணர்விலிருந்து விலகியவர்களாக, அப்போது லோகப்பிரியர்களாக அனைவராலும் நேசிக்கப்படுபவர்களாக ஆகிவிடுவீர்கள். எப்பொழுது சரீரத்திலிருந்து விடுபட்டு ஆத்ம ரூபத்தில் நிலைத்திருந்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்வீர்களோ அப்பொழுதுதான் நீங்கள் உலகத்தினரால் நேசிக்கப்படுவீர்கள். யார் முதலில் சரீரத்திலிருந்து விலகியவர்களாக, அதாவது விடுபட்டவர்களாக ஆகிறார்களோ அவர்கள்தான் சுயம் பிரியமானவர்களாகவும் பிரபுவுக்கு பிரியமானவர்களாகவும் லோகப்பிரியர்களாகவும் ஆகிறார்கள். தேக சம்பந்தங்களை பார்த்து கொண்டிருந்தாலும் தானாகவே ஆத்மீக சம்பந்தம் இயல்பாகவே நினைவில் இருக்க வேண்டும். ஆத்மாவிற்கான சகோதர சகோதர சம்பந்தமும் பிரம்மா வம்ச பிராமணன் என்பதால் சகோதர சகோதரி என்கிற சிரேஷ்டமான தூய்மையான சம்பந்தம் தான் நினைவில் இருக்க வேண்டும். இதற்காக கமல் ஆசனதாரி, தாமரை ஆசனதாரி ஆகுங்கள். பிரம்மா பாபாவும் கூட எப்பொழுது கமல் ஆசனதாரி ஆக ஆனாரோ அப்பொழுதுதான் சிவபாபாவுக்கு பிரியமானவராகவும் பிராமண பரிவாரத்திற்கு பிரியமானவராகவும் ஆனார். ஆகவே தந்தையை பின்பற்றுங்கள். பிரம்மா பாபா விடுபட்ட நிலையிலும் பார்வையாளராகவும் இருந்து சம்பூர்ணத்தை சாகாரத்தில் நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வந்தார். சம்பூர்ணமும் சாகாரமும் தனித்தனியாக பார்ப்பதற்கு தெரியவில்லை. அவ்வாறே தந்தையை பின்பற்றி நடக்க வேண்டும். முதலில் தேகத்திலிருந்து விடுபட்டு, அதாவது விலகி, பிறகு தேகத்தின் சம்பந்தங்களுடன் தன்னுடைய புத்தி மற்றும் சம்ஸ்காரங்களிலிருந்தும் விடுபட்டவர்களாக ஆகுங்கள். இது எனக்கு புரியும், இது எனது சம்ஸ்காரம் ஆகிய இந்த நான் எனது என்பதிலிருந்தும் விடுபட்டு இருக்க வேண்டும். எங்கு நான் என்பது வருகிறதோ அங்கு பாப்தாதா நினைவிற்கு வர வேண்டும். எங்கு எனக்கு தெரியும் என்பது வருகிறதோ அங்கு ஸ்ரீமத் நினைவிற்கு வர வேண்டும். ஏதோ ஒரு ஸ்தானத்தில் பிரவேசமானது போல் இந்த ஸ்தூல தேகத்தில் பிரவேசமாகி காரியம் செய்ய வேண்டும். எப்பொழுது வேண்டுமோ அப்பொழுது பிரவேசம் செய்யுங்கள், எப்பொழுது விலக வேண்டுமோ அப்பொழுது விலகிவிடுங்கள். அப்படிப்பட்ட அனுபவத்தை அதிகமாக்குங்கள். ஒரு வினாடியில் தேகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் மற்றும் ஒரு வினாடியில் இந்த தேகத்தை விடுத்து தேகிய அபிமானி ஆகிவிடுங்கள். தேகம் தன்னுடைய பந்தனத்தில் உங்களை கட்டி வைக்கக்கூடாது. தேகத்தின் உணர்வை, அதாவது அந்த நினைவை விடுவது, அதாவது விலகியிருக்கக்கூடிய இந்த அப்பியாசம்தான் பாபாவிற்கு சமமாக ஆக்கிவிடும். ஓம் சாந்தி.